வந்தவாசி அடுத்த தெள்ளாரில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தெள்ளார் ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் தெள்ளார் காவல் நிலையம் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணிக்கு கல்லூரியின் தலைவர் முனைவர் முத்து தலைமை தாங்கினார். கல்லூரி இயக்குநர்கள் பழனிசாமி, டி ராதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெள்ளார் காவல் உதவி ஆய்வாளர் சத்யா விழிப்புணர்வு உறுதிமொழி நிகழ்வை தொடங்கி வைத்து விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்று வலியுறுத்தியும் துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் முழக்கங்கள் எழுப்பி சென்றது. இந்த பேரணியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் TKG Anand Shankar, கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயபிரகாஷ், கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்கிட தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்ட மாட்டேன். செல்போனில் பேசியபடி வாகனத்தை ஓட்ட மாட்டேன். குடிபோதையில் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். அதிவேகமாக வாகனத்தை ஓட்ட.